வணக்கம் அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் இது குண்டு நெல் நாத்து விட்டுருக்கோம் கார்த்தி பட்டத்துக்காக கார்த்தி ஒன்னாம் தேதி நாற்று விட்டது இது நாற்று விட்டு பதினாலு நாள் கழிச்சு ஃபஸ்ட்டு ஒரு இயற்கை உரம் தான் போட்டிருக்கோம் அந்த இயற்கை உரம் போகிறதுக்கான வீடியோ தான் இது இது இன்னொரு பதினஞ்சு நாளில் நடு போட வேண்டியிருக்கும் வா தியா நீ வந்துடும் அங்கே பாம்பு எல்லாம் இருக்கும் கோஸ்ட் கோபாலுங்கிறார் கோபாலு அம்மா இங்க பாரு நல்ல தल्ले நல்ல कौन मांन कोदार ना रे कोदार